ஒரு எதிர்பார்ப்போடு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒரு எதிர்பார்ப்போடு கர்த்தர் நம்மை நீதிமான் ஆக்கி இருக்கிறார். எதிர்பார்ப்பு இருக்கா இல்லையா? நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு எதிர்பார்ப்பை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ரோமர் எட்டாவது அதிகாரம் எடுங்க. எட்டு இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வரை படிக்கும். குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். குமாரனுடைய சாயல் எப்படிப்பட்டது? எத்தனை பேருக்கு இயேசு கிறிஸ்துவின் சாயலை பற்றி ஒரு வெளிச்சம் இருக்கு, வெளிப்பாடு இருக்கு? இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் வியாதி இருந்ததா? இல்லை, ரொம்ப ஆரோக்கியம் அவருடைய சரீரம். அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். இது அவருடைய எதிர்பார்ப்புல ஒண்ணு. நம்ம மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு? அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு. அதனால தான் பாருங்க, வியாதியிலிருந்து வெளியே வரணும்னு நீங்க விரும்பினா ஆவியானவர் உங்களுக்கு அதிகமா உதவி செய்வார். ஏன்னா அது அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்க. பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, அதுக்கு அர்த்தம் என்ன? சீக்கிரம் செத்து போகணும். பரலோகத்துக்கு போறேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அவங்களே ஒரு வியாதி வருது, எதுக்கு வருது? பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு. சரிதானே? இல்லாண்டவரை சுகம் ஆகணும்னு விரும்பினா அவங்களுக்கே வியாதி சுகம் ஆகுது. அவங்களுடைய நம்பிக்கை தப்பானதுனாலதான் வியாதியே வருது. புரியுதா? சீக்கிரமா பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஜெபமும் அப்படித்தான் இருக்கு. பிரசங்கம் கேட்டாலும் அப்படிப்பட்ட பிரசங்கம் தான் கேட்கறாங்க. அப்புறம் உபவாசம் பண்ணாலும் ஒரே நோக்கம்தான், எப்படியாவது பரலோகத்துக்கு வந்துடுறேன். அப்ப என்ன வருது? வியாதி வருது. எதுக்கு வருது? கூட்டிட்டு போறதுக்கு. உடனே என்ன பண்றாங்க? எப்படியாவது சுகம் ஆகணும்னு அடுத்த ஜெபம் பண்றாங்க. அந்த ஜெபத்தையே பரிசுத்த ஆவியானவர் கேட்டு விடுதலையாக்க முடியும்னா, அவர் சாயல பிரதிபலிக்கணும், என் சரீரத்துல வியாதியை இருக்கக்கூடாதுன்னு நீங்க விசுவாசித்து ஜெபிக்கிற ஜெபத்தை அவர் கேட்காமல் இருப்பாரா? நம்மெல்லாம் பரலோகத்துக்கு போக ஆசைப்பட்டுங்க வரல. ஏன் ஆராதனைக்கு வர்றோம்? சீக்கிரம் பரலோகத்துக்கு போயிடக்கூடாது, ராஜ்யத்தை இந்த பூமியில கொண்டு வர. அந்த ஜனங்களுடைய அறியாமையில தேவன் ஆராதிக்கிற ஜனங்கள் அவர்கள் வியாதியிலிருந்து வெளியே வரணும்னு விரும்பும் போது அந்த ஜெபத்துக்கே பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார்னா, நீங்களும் நானும் வியாதியிலிருந்து வெளியே வரணும், குமாரனுடைய சாயலை பிரதிபலிக்கணும் அப்படி நம்ம ஜெபிக்கும் போது, விரும்பும் போது நமக்கு அவர் உதவி செய்யாமல் இருப்பாரா? குமாரனுடைய சாயலை பிரதிபலிக்கணும். சொல்லுங்க, குமாரனுடைய சாயலை பிரதிபலிக்கணும். அன்னைக்கு எப்படி இயேசு பூமியில வாழ்ந்தாரோ அப்படி இந்த பூமியில வாழ்வதற்கு தான் கர்த்தர் நம்மை முன்குறித்தாராம். எப்படி போட்டிருக்கு? தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இவ்வளவு வேலை செய்திருக்கிறார். எதற்காக? ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் நாம் மறுரூபமாக வேண்டும். ஆமென். குமாரனுடைய சாயல் இந்த பூமியில பிரதிபலிக்க வேண்டும்.
Yeah.